அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம புது சிலபஸ் தமிழுக்கு வந்து வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இதில் நியூ சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா யூனிட் திறனில் எழுதும் திறன், அதில் ஒரு ஐந்து தலைப்புகள் என்னென்னங்கிறத நேற்று பார்த்துட்டு அதற்குரிய கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் ஒரு இருபது கேள்விகள், ஐந்து தலைப்புகள் சார்ந்து ஒரு இருபது கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரகச்செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிபாகத்தை செய்கின்றனர். இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடர் எந்த தொடர்? இப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர் என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. இதனுடைய சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் எது? ஆப்ஷன்ல பாருங்க. என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது என்பது சரியான தொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அறக்கோட்டமாக சிறைக்கோட்டத்தை மன்னன் வேண்டினான் மாற்ற. இதற்கு எந்த ஆப்ஷன் வரும்? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான் என்பது சரியான தொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதில் பாருங்க, மணிபல்லவ தீவிற்கு சென்றால் மணிமேகலை, மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றால். இதற்கு சரியான தொடர் எதுன்னு பாருங்க. மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றால் என்பது சரியான தொடராகும். கீழ் வருவனவற்றில் செய்வினை வாக்கியம் என்று. இது இரண்டாவது தலைவில் செய்ய தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, அதே மாதிரி உணர்ச்சி தொடரா வினா தொடராங்கிறத பார்த்தோம். இதில் செய்வினை வாக்கியம் எது? இதில் பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார் என்பது சரியான வாக்கியமாகும். மாணவர்கள் நன்றாக படித்தனர். இது எவ்வகை வாக்கியம்? மாணவர்கள் நன்றாக படித்தனர் என்பது தன்வினை வாக்கியமாகும். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. பார்க்க வந்தான் உணர்ச்சி தொடர், கேட்டவன் யார் வினா தொடர், தண்டனை கொடுங்கள் கட்டளை தொடர், ஆ எவ்வளவு உயரமான மரம் பிறவினை தொடர். இதில் பொருத்தமானது எந்தெந்த ஆப்ஷனில் எதுன்னு பாருங்க. பொருத்தமானது ஆப்ஷன் வினா தொடர், கேட்டவன் யார். அதே மாதிரி கட்டளை தொடர், தண்டனை கொடுங்கள். இரண்டு மூன்று பொருத்தமான தொடராகும். பிறவினை சொற்களை கண்டறிக. உருட்டினான், பயின்றான், பயிற்றுவித்தான், ஆடினாள். இதில் பிறவினை சொற்கள் எவை? இதில் உருட்டினான், பயிற்றுவித்தான் என்பது சரியான சொற்களாகும். உருட்டினான் மற்றும் பயிற்றுவித்தான் என்பது பிறவினை சொற்களாகும். பொருந்தா இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள் செய்வினை, சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை, அவன் திருந்தினான் தன்வினை, வெந்நீர் ஆறுகிறது பிறவினை. இதுல சரியா பொருந்தாத இணை எந்த இணை? இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்நீர் ஆறுகிறது பிறவினை என்பது பொருந்தாத ஒன்று. நீங்கள் கட்டை கட்டளையிடுங்கள் செய்வினை, சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை, அவன் திருந்தினான் என்பது அந்த மூன்றும் சரியான ஒன்று. வெந்நீர் ஆறுகிறது பிறவினை என்பது தவறு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மயில் கூவும், நாய் கத்தும், நரி ஊளையிடும், ஆடு அளப்பும். இதுல மரபு பிழையற்றது எது? ஆப்ஷன்ல நரி ஊளையிடும் என்பது சரியான மரபு பிழையற்ற வாக்கியம். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. ஆட்டு என்ன வருகிறது? ஆட்டு கூட்டமா, இனமா, நிறையா, மந்தையா? பொருத்தமான மரபு சொல் ஆட்டு மந்தை வருகிறது என்பது சரி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சோறு சாப்பிட்டான், பால் குடித்தான், அம்பு விட்டான், கூடை முடைந்தான். இதுல மரபு பிழையற்றது பார்த்தீங்கன்னா கூடை முடைந்தான் என்பது சரி. மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு என்ன, முறுக்கு, தண்ணீர், பால். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. சோறு உன், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்றாகும். வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி என்னென்ன? இதுல முதல் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார் வித்துவ கோட்டம்மா என்பது பால் வலுவமைதி.
பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் என்பது திணை வலுவமைதி. ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. மரபு பிழைகள், வினை மரபு, பால் என்ன வரும்? இப்பதான் பார்த்தோம், தண்ணீர் குடி, பால்னா பருகு என்பது சரியான ஒன்று. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒளி மரபு சொல்லை கண்டறிக. வண்டு என்ன பண்ணும்? வண்டு உங்களுக்கு முரளும் என்பது சரியான ஒன்று. கூட்டப்பெயரை குறிப்பிடு. மக்கள், இதுல மக்கள் கூட்டமா, மக்கள்களா, மக்கள் தொகையா, மனிதர்களா? இதற்கு மக்கள் கூட்டப்பெயர் மக்கள் கூட்டம் என்பது சரி. சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. வீரன் அண்ணன் மருதன் ஆண்பால், வீரன் அண்ணன் மருதன் இது வராது. வீரன் அண்ணன் மருதன் ஆண்பால். அடுத்தது பாருங்க, வீரன் அண்ணன் மருதன் இதுவும் வராது. சரியான ஒன்று வீரன் கமா அண்ணன் கமா மருதன் ஆண்பால் என்பது சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகள் அமர்ந்த தொடரை தேர்க. சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர், சிகாமணியின் தந்தை கமா போட்டு பண்டுக்கிழவர். இதில் இங்கே கமா வராது, இதில் ஆச்சரியக்குறி வராது. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா சிகாமணியின் தந்தை கமா பண்டுக்கிழவர் என்பது சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடர். கடைசி ஒன்று, தவறான நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தின் வாக்கியத்தினை சுட்டுக. தமிழின் இனிமைதான் என்ன? அந்தோ இயற்கை அழிகிறதே, புலி புலி, நேற்று மழை பெய்ததா? கொஸ்டின் மார்க் வரும், ஆச்சரியக்குறி வர்றதுனால இது வந்து தவறான ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் நியூ சிலபஸ் படி யூனிட் த்ரீல எழுதும் திறனில் ஒரு ஐந்து தலைப்புகள் படி வீடியோ பதிவுகள் பார்த்தோம். இதில் அடுத்த யூனிட்டில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.